சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். சென்னை இல்லை, தமிழ்நாடு முழுவதுமே நாங்கள் சுண்ணாம்பு நீங்க கேட்டீங்கன்னா சுண்ணாம்பு உங்களுக்கு தருகிறோம். பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரம் மாதவரத்தில் அமைந்துள்ளது. சுண்ணாம்பு சுண்ணாம்பு இது ஏற்றி அனுப்பி வைக்கிறோம் சார். இது எங்க போகுதுன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே சுங்குவா சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே சுங்குவா சத்திரத்திற்கு நாங்கள் பியூராக கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். காஞ்சிபுரம் அருகே ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த காஞ்சிபுரம் கிட்ட வரும் சார், காஞ்சிபுரம் கிட்ட வரும் இது. இந்த ஏரியா வெதரிங் கோர்ஸுக்கு வந்து எங்க கிட்ட கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கி வாங்குறாங்க வாங்குறாங்க வெதரிங் கோர்ஸ். வெதரிங் கோர்ஸ் என்றால் செங்கல் ஜெல்லியம் சுண்ணாம்பு கலந்து பயன்பட, செங்கல் ஜெல்லியம் சுண்ணாம்பு கலந்து பயன்பட எங்க கிட்ட வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கி இருக்கிறார்கள். வேல்முருகன் பில்டர் சுங்குவா சத்திரம் அருகே கிளிஞ்சல் சுண்ணாம்பு எங்க கிட்ட வாங்கி இருக்கிறாருங்க. பழைய பில்டர் சார் இவரு. இவர் வந்து ஒரு வில்லா கட்டுறாரு. வில்லாக்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு எங்க கிட்ட வந்து வாங்கி இருக்கிறார். பியூராக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். நூறு சதவீதம் பியூர், நூறு சதவீதம் பியூர். வெதரிங் கோர்ஸுக்கு வந்து இப்போ நாங்கள் காஞ்சிபுரம் அருகே சுங்குவா சத்திரம், சுங்குவா சத்திரம் அருகே மார்க்கெட் இருக்கிறது. மார்க்கெட் அருகே ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அந்த ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு எங்க கிட்ட வந்து வாங்கி இருக்கிறாங்க. இப்ப வெதரிங் கோர்ஸுக்கு தான் நாங்க வந்து சுண்ணாம்பு வண்டி லோடு ஏற்றுகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் இது சென்னை தாம்பரம் பைபாஸ் இல்லை பூந்தமல்லி பைபாஸ் அருகே இந்த வண்டி சென்றுவிடும். இது காஞ்சிபுரம் மட்டும் கிடையாது சார், தமிழ்நாட்டில் உங்களுக்கு எந்த இடம், கொடைக்கானல் வேணுமா இல்லை ஊட்டி வேணுமா, எந்த இடத்திற்கு வேணும், அனைத்து இடத்திற்கும் நாங்கள் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணுங்க. எங்க வீடு ரொம்ப ஒழுகுதுங்க, மழை காலம் வந்து ரொம்ப ஒழுகுச்சுங்க, சமாளிக்க முடியலங்க, வீடு மொட்டை மாடியில் வெறும் ஒழுகுது, எங்களுக்கு எதனா சுண்ணாம்பு நல்ல சுண்ணாம்பு கொடுங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு சீராக தாளித்து ஒரிஜினல் கல் சுண்ணாம்பும் தருகிறோம், கிளிஞ்சல் சுண்ணாம்பும் தருகிறோம். சில பேர் கல் சுண்ணாம்பும் போடுவாங்க சார் வெதரிங் கோர்ஸுக்கு, சில பேர் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் போடுவாங்க.
நான் ரெக்கமெண்டேஷன் பண்றதை பார்த்தா எனக்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தான் வந்து மேலே வெதரிங் கோர்ஸ் போட்டால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். கல் சுண்ணாம்பும் நல்லா இருக்கும், அதுவும் சில பேர் பேர் விரும்பி போடுவாங்க, அதுவும் நல்லா இருக்கும். ரெண்டுமே நல்லா ஒர்த்து தான். நீங்கள் கிழிஞ்சல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடலாம், கல் சுண்ணாம்பு கல் சுண்ணாம்பு போடலாம். வெதரிங் கோர்ஸ் செங்கல் ஜெல்லியும் சுண்ணாம்பும் கலந்து மேலே பயன்படுத்தலாம். செங்கல் ஜெல்லியும் சுண்ணாம்பும் கலந்து மேலே பயன்படுத்தி முடித்த பிறகு கடுக்காய் வெல்லம், கடுக்காய் வெல்லம், கடுக்காயை வந்து காயாக வாங்கி அரைத்து அதை ட்ரம்மில் ஊற வைத்து நீங்கள் வந்து கடுக்காய் வெல்லம் வந்து ஊற ஒரு வாரம் ஊற வைத்த பிறகு வெதரிங் கோர்ஸ் போட்டு முடித்த பிறகு சுருக்கி ஜல்லி சுண்ணாம்பு ஜல்லி போட்டு முடிச்ச பிறகு அந்த கடுக்காய் வெல்லம் தண்ணி ஊற வைத்த தண்ணியை மேலே மேலே தெளித்து ஃபுல்லாக கொத்தி விட்டீங்கன்னா அது ஸ்ட்ராங்காக ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த டைல்ஸ் சொன்னாலும் கோலின் டைல்ஸும் சரி சொருவோடும் சரி அதை அனைத்தும் பயன்படுத்திக்கலாம் சார். இவ அனைத்துமே ஒரிஜினல் தான் சார், ஒரிஜினலாக ஏற்றிக்கிறாங்க பாருங்க. இப்போ கூட வந்து பிரபலமான பில்டர், பழைய பில்டர், காஞ்சிபுரத்தையே சுத்தி சுத்தி கட்டுற பில்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் முருகன் பெருமாள்னு பேர் கொண்ட பேர் அவரு, வேல்முருகன் பில்டர். அவர் வந்து சுங்காச்சத்திரத்திற்கு வந்து எங்க கிட்ட வந்து இப்ப சுண்ணாம்பு வாங்கி எடுத்து போகிறார். ஒரு வண்டி அனுப்பி வைக்கிறோம். பியூர் ஒரிஜினல், ஒரிஜினலாகவே இருக்கும். வெதரிங் கோர்ஸ் லாங் லைஃப் வரும். இது வெதரிங் கோர்ஸுக்கு எதுங்க போடுங்கன்னா மழை காலத்துல வந்து நல்லா பில்டிங் லீக் ஆகும். வெயில் காலத்துல வந்து பில்டிங் நல்லா வெயில் அடிக்கும், கீழே வந்து அனலா இருக்கும். வெயில் காலத்துல வந்து சுண்ணாம்பு நீங்க சுண்ணாம்பு ஜல்லி போட்டீங்கன்னா வெயில் காலத்துல வந்து பில்டிங் குளுமையா இருக்கும். மழை காலத்துல வந்து லீக் ஆகாது. அதுக்கு தான் லீக்கை தடுக்கும். மழை காலத்துல லீக்கை தடுக்கும், வெயில் காலத்துல அனலை தடுக்கும், வெப்பத்தை தடுக்கும். ஆக மொத்தம் பில்டிங் குளிர்ச்சியா இருக்கும். பில்டிங்குக்கு எந்த எந்த இதுவும் வராது, சூப்பரா இருக்கும் சார். உங்களுக்கு சுண்ணாம்பு தேவையா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்க வீட்டிற்கோ உங்க பில்டிங்கிற்கோ தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நான் எடுத்து வந்து தருகிறேன். ஓகே, நன்றி, thank you.